பதினஞ்சு தர்த்துவடிகள் போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் அன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்டச்சுண்ணம் கடுங்கார அண்ட சுண்ணம் செய்யக்கூடிய முறையை பற்றி பார்க்க போகிறோம் அதில் பாகம் ஒன்று இது இது ஒரு மூணு பாகம் அல்லது நாலு பாகமாக இது வந்து போட வேண்டியிருக்கும் ஏன்னா இது ஒரே நேரத்தில் கொடுக்க முடியாது கிட்டத்தட்ட நம்ம ஒரு மூணு வருஷம் கழிச்சு திரும்பவும் வந்திருக்கோம் நிறையா பிரச்சனைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்குறோம் இன்றைக்கி நம்ம பதிவு எல்லாம் வரும் நம்ம வகுப்பு எல்லாமே ரெகுலராக நடக்கும் நம்மளுடைய முதல் வகுப்பு வந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வகுப்பு மட்டும் பதினாலாம் தேதி ஒரு நாள் வகுப்பு மட்டும் வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்குங்க சரி ஓகே நம்ம இன்னைக்கு என்ன பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க இந்த அண்டை சுண்ணம் செய்கிறது அண்டை மிளகு செய்கிறது இதெல்லாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க இதையே அண்ட குரு சுனமாக கடுங்கார அண்ட குரு சுனண்ணமாக மாற்றக்கூடிய ஒரு முறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இது பொதுவாக அதிகமாக வெளியில் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை தெரிஞ்சவங்க இருக்கலாம் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சரி நம்ம பதிவுக்கு போகலாம் முதல்ல இது மாதிரி ஒரு கண்ணாடி ஜாடி மூடியோட எடுத்துக்கணும் சரியா மூடி உள்ள ஒரு கண்ணாடி ஜாடி எடுத்துக்கிறோம் அடுத்தது நல்லா பெருசாக இருக்கிற எலுமிச்சம்பழம் வந்துட்டு ஒரு ஐம்பது பழத்தை வந்து அறுத்து புழிஞ்சு சாறு எடுத்துக்கணும் இதை வந்து வடிகட்டணும் கிட்டத்தட்ட நம்ம ஒரு மூணு வருஷம் கழிச்சு வந்து நம்ம பதிவுக்கு வந்துருக்குறோம் தொடர்ந்து இனிமேல் பதிவுகள் கொடுக்கணும் தொடர்ந்து பழைய மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறோம் சரி நான் போட்டோம் இப்போது இந்த மாதிரி வந்து இளநிச்சம்பம் வந்து ஒரு ஐம்பது குழம்பு வந்து நாம் அறுத்து குளிஞ்சு எடுத்துருக்கோம் இதை வந்து நல்லா ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கிறோம் அதோடய திப்பி விதை எல்லாத்தையும் நீக்கிறதுக்காக அது மாதிரி இதை வந்து வடிகட்டிக்கிறோம் வந்து நல்லா பெரிய பழமாக நல்லா பழுத்த பழமாக எடுத்து அதை வந்து ஒரு ஐம்பது பழம் வந்து சார் எடுத்துக்கோங்க சரியா அதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் நமக்கு தேவையான சரக்குகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க இது வந்து வெடி ஒரு பத்து கிராம் இது வந்து கட்ன வீரம் இது நல்லா பொடி பண்ணிக்கணும் பத்து கிராம் இதையும் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கிறோம் அது பூநீர் போட்டவொன்னா நல்லா பொங்கி நிற்குது இப்போ அதில் என்ன பண்ணுறோம்னா இந்த கட்டின வீரத்தை பொடி பண்ணி பத்து கிராம் அதில் நம்ம கொடுத்துறோம் வீரம் கொடுத்தவுடனே அது என்ன ஆகுதுன்னு பாருங்கள் உடனே அது அந்த நுறைய எல்லாத்தையும் என்ன பண்ணுது கீழே தள்ளிட்டு போயிடும் சரியா அதுதான் வீரத்தோடைய வேகம் இவ்வளவு தூரம் பொங்கி நின்றுதான் இத்தனை ஒன்று வீரம் போட்டவொடனே என்னாச்சு எல்லாத்தையும் அடித்து கீழே இறக்கிட்டு போயிடுச்சு அடுத்த சரக்கு பாத்தீங்கன்னா பூரம் பூரம் பத்து கிராம் இது சுத்தி பண்ணி வச்சிருக்குது சுத்தி பண்ணி கட்டின பூரம் இது இந்த கட்டின பொருத்தையும் வந்து நாம் இதோட சேர்த்து கொடுத்துர்றோம் அதை நல்லா கலந்து விட்றோம் இப்போ நம்ம என்னென்ன பண்ணியிருக்குறோம் ஒரு ஐம்பது எலுமிச்சை மரத்தோடைய சாறு எடுத்து அதை வந்து இந்த கண்ணாடி குப்பையில் வடிகட்டி எடுத்தாச்சு அடுத்தது ஒரு பத்து கிராம் வெடிவப்பு வெடிவிப்பு அஞ்சாங்காய்ச்சல் வெடிவப்பு எண்ணெய் கலட்டி சுத்தி பண்ணி முதல்ல சுத்தி பண்ணணும் எண்ணெய் கலட்டணும் அதுக்கப்புறம் வந்து எடுத்த அஞ்சாங்காய்ச்சல் வெடிவப்பு பத்து கிராம் எடுத்து அதை பொடி பண்ணி அதில் போட்டாச்சு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூடம்னு சொல்லக்கூடிய ஆலாத்தி கற்பூரம் அது வந்து சுத்தி பண்ணது பத்து கிராமு அதை எடுத்து பொடி பண்ணி போட்டாச்சு அதுக்கப்புறம் பூரம் ரசக்கற்பூரம்னு சொல்லக்கூடிய பூரம் சுத்தி பண்ணி பாகப்படுத்தி எண்ணெய் கலட்டி அதுக்கப்புறம் கட்டின பூரம் பத்து கிராமு இதெல்லாம் செய்யணும் சுத்தி பண்ணணும் அதுக்கப்புறம் அதை பாகப்படுத்தணும் பக்குவப்படுத்தணும் அதில் இருக்கிற எண்ணெயை கலட்டணும் அதுக்கப்புறம் கட்டணும் அப்படி கட்டின பூரம் பத்து கிராம் இதெல்லாம் எப்படி செய்யணுன்றதை நான் பின்னாடி உங்களுக்கு தனியாக பதிவு தரேன் அதுக்கடுத்து சுத்தி பண்ண சுத்தி பண்ணி பாகப்படுத்தி அதே மாதிரி எண்ணெய் நீக்கி கட்டின வீரம் பத்து கிராம் சரியா எல்லா பொருள்களும் முறையாக சுத்தி பண்ணி பாகப்படுத்தி கட்டி அதுக்கப்புறம் தான் பயன்படுத்தணும் சரியா இது வந்து சுத்தி பண்ண வீரம் பத்து கிராம் அதையும் பொடி பண்ணி போட்டாச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூநீர் சுத்தி பண்ணி எண்ணெய் கலட்டி பாகப்படுத்தின பூநீர் பத்து கிராம் சிலது கட்ட வேண்டிய சில சரக்கு கட்டணும் இதில் சில சரக்கு வந்து பாகப்படுத்தணும் சில சரக்கு சுற்றி பண்ணி பயன்படுத்திக்கலாம் அந்த மாதிரி சரியா இப்போது இந்த அஞ்சு சரக்குகளும் இந்த எலுமிச்சம் பிரசாரில் போட்டு நல்லா கலக்கியாச்சு இது வந்து சுத்தமான இன்னைக்கு பொரிச்ச இன்னைக்கு போட்ட நாட்டுக்கோழி முட்டைகள் பத்து முட்டை சரியா இதையும் இந்த இதை வந்துட்டு இந்த இதுல நம்ம இந்த நெலுமிஷம் சார்கள கவனமா ஒவ்வொரு முட்டையா வந்து உள்ள போட்டுக்கங்க ஓரளவுக்கு கைப்படாமல் இதில் வந்து உள்ள போடுங்க முட்டையில் ஏன்னா இந்த தண்ணியில் கைப்பட வேணாம் அரிக்கும் இந்த மாதிரி ஓரளவுக்கு ஒரு சின்ன கரண்டி மாதிரி ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த முட்டைகளை போடுங்க பத்து முட்டை நாட்டுக்கோழி முட்டை பத்து முட்டை இதை வந்து கலந்துடணும் சரியா நல்லா இது மாதிரி கலக்கி விட்டுருவேன் இந்த மாதிரி இத வந்து நல்லா கலக்கி இதெல்லாம் வச்சிக்கிறீங்க இத வந்து என்னன்னா தினமும் அப்படியே வெயில வச்சிடலாம் வச்சிட்டு இத வந்து த டெய்லி வந்து காலையில சாயந்தரம் வந்து அப்படியே ஒரு நல்லா கலக்கி கலக்கி கொடுக்கணும் சரியா இந்த சாறு முழுசாக சுண்டி மெழுகு பதம் வரணும் முட்டைகள் எல்லாமே என்ன ஆகிடுச்சின்னு பாருங்க அந்த வேகத்தில் சரக்குட வேகத்தில் மேலே வந்துடுச்சு இதை வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடி போடுங்க இரும்பு மூடி போடாதீங்க பிளாஸ்டிக் மூடி இருக்கிற பாட்டிலாக பார்த்து வாங்கிக்கோங்க அவ்வளோதான் இதை வந்து அப்படியே தினமும் வெயிலில் வைக்கணும் இது மெழுகாகும் மெழுகு பதம் வரும் மெழுகு பதம் வந்தவொடனே எடுத்து கல்வத்தில் போட்டு அரைச்சி மெழுகாக எடுத்துக்கலாம் இது வந்து அண்டை மெழுகுன்னு பேர் இது வந்து லிங்கம் மாதிரியான லிங்கம் துருசு தாளகம் அதே மாதிரி கந்தகம் இந்த மாதிரியான சரக்குகளை கட்டுறதுக்கு ஆகும் மெழுகு இதோடைய சுண்ணம் செய்யலாம் அந்த சுண்ணம் வந்துட்டு எல்லா சரக்குகளையும் சுண்ணமாகும் ஆடக்கூடிய அறுபத்தி நாலு சரக்குகளையும் சுண்ணம் பண்ணும் இதுலேயே குரு சுண்ணம் செய்யலாம் கடுங்கார அண்ட குரு சுண்ணம் செய்யலாம் அது வந்துட்டு என்னென்னா முப்புக்கு சமமான ஒரு வேலையை செய்யக்கூடியது அது வாதம் எல்லாத்துக்குமே வாதம் வைத்தியம் கற்பம் எல்லாத்துக்குமே ஆகக்கூடியது அது நம்ம என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பதிவாக நம்ம பார்க்கலாம் இப்போ இந்த பதிவு வந்து என்னென்னா நமக்கு எப்படி அதோடைய முதல் படி செய்யக்கூடியது இதுதான் முதல் படி அதை இப்போ செஞ்சிருக்கோம் மற்றது அடுத்த பதிவில் பார்க்கலாம் நன்றி வணக்கம் ஜெய்காலி